அவ்வளோ டேஸ்ட்டு, ஆமாம்.
அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஆட்டு இரத்தக்கறி பெரட்டல். பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு தோணுதில்ல, வாங்க எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரத்தத்தை முதல்ல அவிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தண்ணி இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும், அதில் போட்டு வேக வச்சுக்குவோம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஆட்டு ரத்தம். இது மாதிரி மூணு ரத்தம் இருக்குது. இப்போ இதை நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துடணும். கொதி வந்த உடனே இதை எடுத்து போட்டுடலாம். இப்போ இது ஒன்றும் பெரட்டியெல்லாம் விட வேண்டாம். இது அப்படியே பத்து நிமிஷம் வச்சு மூடி வச்சு வேக வச்சுருவோம். இப்போ பாருங்கள் நல்லா வெந்து மேலே வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துக்குவோம். அவ்வளவுதான். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பச்சை பயிறு வறுத்து பூர்ணம் செய்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது நாளைக்கு நாளான்னைக்கு வீடியோ வரும் பாருங்கள். சுதா வாசுங்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமண நாள்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சாலினி சுமந்த் அப்படிங்கிறவங்களுக்கும் பதினாறாவது திருமண நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த ஒரு இந்த மாதத்தில்.
அப்படியா? அவங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வமும் பெற்று புள்ள குட்டியோடு அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சூர்யாங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் நல்ல பொண்ணு அமைஞ்சி சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சித்ராங்கிறவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வளர்மதிங்கிறவங்க அவங்க பேரன் நல்லா படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரேவதி அவங்க பேரனுக்கு அவங்களும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சந்தியா அப்படிங்கிறவங்க நல்லா எக்ஸாம் எழுதி பா வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க நினச்சது நடக்கணும். நல்லா படித்து மேலே நல்லா படித்து அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மாலாம் வந்து முன்னாடியெல்லாம் வந்து வைக்கலை வச்சு தானம்மா வைப்பீங்க.
ஆமாம், இட்லி பானையில் இட்லி தட்டை வச்சு வக்கலை சுருட்டி வச்சு அதில் வச்சு அவிப்போம். அவிச்சு எடுத்துப்போம். துண்டு துண்டாக கட் பண்ணி பிரட்டணும்னா பிரட்டலாம். இது குழம்பு வைக்கிறனாலும் வைக்கலாம். அப்படியே க கறி குழம்பு மாதிரி வச்சோம்னா அருமையாக இருக்கும். வைக்கிறதெல்லாம் உங்களுக்கு டவுனில் கிடைக்காது. அதுக்காக தான் இந்த மெத்தேடு இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன்.
மூணையும் வேக வச்சு எடுத்துட்டோம். இந்த தண்ணி வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நல்லாலாம் இருக்காதுங்க. பாருங்கள் எப்படி தெளிவாக இருக்குது பாருங்கள்.
அது கவுச்சடிக்கும், கீழே ஊற்றிடுவோம் அதை.
ஆமாம், தண்ணியெல்லாம் வேஸ்ட்டு தான். இதை ஊற்றிட வேண்டியது தான், அது வேண்டாம். இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எப்படி பெரட்டல் செய்கிறோன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இப்போ கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எப்படி கேக் மாதிரி இருக்குது பாருங்கள். இருக்கா? நல்லா துண்டு துண்டாக எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இட்லி தோசைக்கெல்லாம் அந்த கிரேவி அவ்வளவும் அருமையாக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், துண்டு துண்டாக. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரத்த கறி. பொரியலாக இருந்தாலும் பெரட்டலாக இருந்தாலும் ரொம்பவே பிடிக்கும் எனக்கு. வேக வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே போட்டு குழம்பும் வச்சு சாப்பிட்லாம் சாதத்துக்கு, இல்லை பெரட்டல் கறியும் செஞ்சுக்கலாம், இட்லி தோசைக்கும் செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு பெரட்டல் கறி தான் செய்ய போகிறேன். இப்போ இது மாதிரி கட் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு நாலு பூண்டு இது மாதிரி உரித்து எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பட்டை வகைராலாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்குவோம். வெங்காயம் எவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சோம்ல, அது மட்டன் குழம்பு கொஞ்சோண்டு வைக்க போகிறேன், அதுக்கும் சேர்த்து தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் பெருஞ்சீரகம்லாம் அரைச்சோம்ல, அதை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கிட்ட சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. ஒரு தக்காளி பழம் நல்லா பெரிய பழமாக ஒரு பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்குவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அந்த ரத்தத்திலேயே உப்பு தான் போட்டிருப்பாங்க, அதனால் கொஞ்சமாக போட்டுக்குவோம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக வேணும்ல, அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து தனியாக குழம்பு தான் வைக்க போகிறேன், எலும்பு குழம்பு வைக்க போகிறேன். அதனால் நான் கொஞ்சம் நல்லா ஒரு திக்கான கிரேவி பதத்துக்கு தான் செய்ய போகிறேன். இது போதும், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இது இப்போ ஒரு கொதி வரட்டும், நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா கிரேவியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ரத்தத்தை எடுத்து அதில் போட்டுடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோமா, எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா அப்படி கலந்து கொடுத்துருவோம். எல்லாத்தையும் நல்லா இது மாதிரி கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம் அந்த மசாலாவோட சேர்த்து. இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. நான் உப்பு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா அந்த ரத்தத்தில் உப்பு போட்டு தான் நம்மளுக்கு ரத்தமே கொடுத்துருப்பாங்க. அதனால் கொஞ்சமாக தான் போட்டுக்கிற போட்டிருக்கேன். இந்த நேரத்தில் உப்பு பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மசாலாவோட அது வேகட்டும். கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா கிரேவி. ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் இட்லிக்கு தொட்டுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிரேவியாக வச்சுக்கணும். நல்லா காரம் சாரமாக சாப்பிட்ணும்னா இப்படியே இறக்கிக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், கொஞ்சமாக போதும்.
செம சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ரத்தக்கறி பரட்டல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். என்ன பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோணுதில்ல? கடைசியாக புதினா கொத்தமல்லி கொஞ்சோண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டு ஒரு கலர் கலரி விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் போட்டு கிண்ட வேண்டியதில்லை, சும்மா ஒரு நிமிஷம் அப்படியே கிண்டி விட்டால் போதும்.
எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் இது மாரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க, எங்கள் வீட்டில் ரத்தக்கறி பரட்டல் இப்படி தான் செய்வோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
அப்படியே ஈரல் மாதிரி இருக்கும்.
அவ்வளோ அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்துருவோமா? அப்போ
பார்த்துடலாம். அவ்வளோ டேஸ்ட்டு.
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆமாம், எனக்கு பிடிச்சது.
எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
பல்லில்லாததுக்கு சொல்கிறேன். ரத்தம் பெரட்டல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பாய். வீடியோவில் பார்ப்போம் வாங்க.